மாதகல்ல சவாரி வைக்கிறீங்களே, நான் இப்போ மாடு கட்டி நான் விட போகிறேன்ன்றபடியாக தான் நான் எனக்கு சவாரி வைப்பேன். ஆனால் இவ்வளோ காலமாக மாதகல்ல இருக்கிறார்கள் ஒரு தரம் இந்த சவாரியை பற்றி, இந்த பாரம்பரிய விளையாட்டை பற்றி ஒருவருக்கும் தெரியாது. இந்த பட்டி பொங்கலை நான் பாரம்பரிய இந்த பொங்கலை விடாமல் நான் இதை செய்து கொண்டு தான் வாரேன். இது ரேஸுக்கும் விடக்கூடிய இந்த காளைகள் பணம் சிலவர்களை பற்றி நான் பார்க்கறதில்லை. என்னுடைய காளைகள் எனக்கு வெற்றியை சூட்டி தர வேண்டும். இந்த காளைகள் எப்பவும் வெற்றியுடன் தான் இந்த வளவுக்குள் நுழைய வேண்டும். அந்த திருநாளை அவர்களுக்கு விமரிசையாக கொண்டாட வேணும் என்று எனக்கு ஒரு ஆர்வம். மாதகல்ல மாடுகள் கட்டுறது குறைவு. மாதகல் வீதியில் வசிக்கும் காஞ்சிபுரம் வீதி மாதகல் செல்வரத்னம் ஆனந்தராஜா ஆகிய நான் எனது சவாரி காளைகள் வளர்த்து அவைக்கு பட்டி பொங்கல் பொங்க வேண்டுமென்று எனக்கு ஒரு ஆசை. அது ஊரில் மாதகல் காஞ்சிபுரம் வீதியில் வசிக்கிற செல்வரத்னம் ஆனந்தராஜா இந்த பட்டி பொங்கலை பொங்கி விவசாய மக்களுக்கு காட்ட வேணும் என்று எனக்கு ஒரு ஆசை. அப்போ இதை பின்பற்றி செய்கிறவர்களுக்கு இது ஒரு பார்வையாகவும் ஒரு இப்போ இங்கே இந்த ஊரில் மாதகல்ல மாடுகள் கட்டுறது குறைவு. விவசாயம் விவசாயம் செய்கிறது விவசாய உழவன்ற நன்றி நாளும் இந்த உழ உழவனுக்கு உதவுற இந்த காளைகளுக்கும் உழவனுக்கு இந்த காளைகள் உதவுவதாகவும் இருக்கும். இது ரேஸுக்கும் விடக்கூடிய இந்த காளைகள். அது நான் வருஷம் வருஷம் இந்த பட்டி பொங்கலை நான் பாரம்பரிய இந்த பொங்கலை விடாமல் நான் இதை செய்து கொண்டு தான் வாரேன். எனக்கு ஒரு ஆசை, என்னடா உறவுகள் இல்லாட்டியும் எனக்கு வெளி உறவுகள் கூடுதலாக இருக்கிறது. இந்த வெளி உறவுகளின் உதவியுடன் தான் இந்த என்னுடைய காளைகளுக்கு இன்றைக்கு பட்டி திருநாள், அந்த திருநாளை அவர்களுக்கு விமரிசையாக கொண்டாட வேணும் என்று எனக்கு ஒரு ஆர்வம். இந்த ஆர்வத்தில் தான் பணம் செலவழிக்கிறதை பற்றி நான் பார்க்கறதில்லை. என்னுடைய காளைகள் எனக்கு வெற்றியை சூட்டி தர வேண்டும். இந்த காளைகள் எப்பவும் வெற்றியுடன் தான் இந்த வளவுக்குள் நுழைய வேண்டும். நான் இந்த வெற்றியுடன் தான் எல்லா தரவைகளும் மன்னாரோ அல்லது விஸ்வமடுவோ அல்லது பற்றாப்பளையோ அல்லது மாதகல்ல சவாரி வைக்கிறீங்களே, நான் இப்போ மாடு கட்டி நான் விட போகிறேன்ன்றபடியாக தான் நான் எனக்கு சவாரி வைப்பேன். ஆனால் இவ்வளோ காலமாக மாதகல்ல இருக்கிறார்கள் ஒரு தரம் இந்த சவாரியை பற்றி இந்த பாரம்பரிய விளையாட்டை பற்றி ஒருவருக்கும் தெரியாது. இந்த சிறார் பிள்ளைகள் கூட இதில் பார்த்தா தான் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூட பாடத்திலேயோ கேள்வியிலேயோ வரும். மாடண்டா என்ன, பட்டி பொங்கலண்டா என்ன, அந்த விவரிசிகள் வரும். விவசாயத்துக்கு முக்கியமான ஊண்டுகோல் இந்த காளைகள் தான். இந்த காளைகள் நான் எத்தனையோ பேருக்கு கேட்டு நான் இந்த காளைகளை கொண்டு உங்களுக்கு பயன்படுத்துங்கோ, என்றால் ஒருவரும் விரும்பி அந்த காளைகளுக்கு உழவுறதுக்கு பஞ்சி அவ இந்த விவசாயத்திலே இந்த காளைகளை பயன்படுத்தாதபடியாகத்தான் இந்த முறை வெள்ளாண்மை கூட அழிஞ்சு போச்சு. ஏனென்றால் இந்த வெள்ளாண்மைகள் செய்கிற போது இந்த பாரம்பரிய காளைகள் எல்லாம் உழுது நெல் விதைச்சு இரண்டா இந்த நெல்லை வெள்ளாண்மையை இந்த மனித மனிதர்கள்லாம் வெட்ட வேணும். இப்போ மிஷின்கள் வெட்டுது. மிஷின்கள் வெட்டினா பூமாதாவி பொறுக்க மாட்டா. அவாவுக்கு மிஷினால் எல்லாம் எல்லாம் மிஷினால் தான். புல்லு மருந்து மிஷின் எல்லாம் இப்படியே மிஷின்களால் வந்தபடியால் பூமாதேவிக்கு பொறுக்கிறதுக்கு இல்லை. இந்த இல்லத்தில் நான் பொங்க வேணும் என்ற உறவுகள் இல்லாட்டியும் வெளி உறவுகளோடு இந்த பொங்கலை நான் செய்ய வேணுமென்றது எனக்கு ஒரு பிடிவாதம். அப்படி இருக்கேக்க இந்த காளைகள் மீண்டும் சவாரியில் ஆரம்பிக்க வேணுமென்றது எனக்கு ஒரு உஷார். ஆனால் எனக்கு விழுந்து கால் முறிஞ்சது, கை முறிஞ்சது, இப்போ பத்தாவதுக்கு வேறு வேறு வருத்தங்கள் எல்லாம் இருக்குது. அப்படியும் இருக்க எனக்கு ஒரு ஆசை, இந்த காளைகள் மாதகல்ல பேரெடுக்க வேணுமா. என்னுடைய ஒரு சொந்தக்காரன் இருந்தவன், அவன் நெடுக பேரெடுத்து கொண்டு வந்தவன். அவர் இப்போ சவாரியை நிப்பாட்டி போட்டார், அவரால் மேலாது. அப்படியான காரணத்தில் தான் நான் இந்த காளைகளை வளர்த்து சிறு கன்றுகளாக கொண்டு வந்து வளர்த்து இப்போ அஞ்சு வருஷமாக வச்சு இந்த வருஷம்தான் இந்த காளைகளை எந்த தரவிலையும் இறக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். எனக்கு உதவிகள் கூட வரும், வெளியுறவுகள் வெளியுறவுகள் உதவி வந்தால் நான் இந்த ஜவாரியை விடுவேன். நான் ஏறி விட மாட்டேன். எனக்கு கையிலாது. முதல் எனக்கு எத்தனையோ பேர் விட்டவர்கள் எல்லாம் நான் புதிதாக அவர்களை என்னுடைய காளைகளுக்கு வண்டியிலே ஏற்றி விட்டால் அதை கொஞ்ச நாளையால் இறங்கி விடுவினோம். வேறு வேறு ஆக்களோட சவாரிக்கு போவோம். நான் தான் அவைய டிரைவராகவும் இதாகவும் காளைகளை விடுகிறதுக்கு உறுதிப்படுத்தி விட்டேன் நான். அதே காரணத்தினால இப்போவும் புது டிரைவரை தான் நான் இந்த காளைகளுக்கு விடுகிறதுக்கு தயாராக இருக்கிறேன். என்னுடைய ஒருவன் ஒரு நண்பன் உயரப்பிலத்தில் இருக்கிறவன், அவன் எனக்கு வந்தால் தான் இந்த காளைகளை அடக்கி பூட்டி, ஆனால் எந்த வேறு ஆட்களையும் விடமாட்டா விடமாட்டதுகள். ஆனால் நானபடியால் எனக்கு எந்த தரவைக்கு போனாலும் எனக்கு உதவிக்கு ஆக்கள் இருக்கிறார். வெளியுறவுகள் வெளியுறவுகள் இந்த காளைகளை பிடிச்சி விட்டு இதில் பெரிய இடத்தை எடுத்து தரக்கூடியதாகவும் இருக்கிறார்கள். அப்படி எனக்கு ஒரு ஆசை. இப்போ கடைசி நேரத்தில் நான் இந்த காளைகளை பயன்படுத்தி விட வேணுமென்றதான் என்னுடைய ஒரு பிடிவாதம். ஆனால் இந்த ஊரில் எங்களுக்கு உதவிக்கு எங்களோட உறவுகள் உதவிக்கு பெற மாட்டார்கள். வெளியுறவுகள்தான் கூட உற்சாகமாயும் இதாயும் வந்து நிற்பார்கள். இப்போவும் எனக்கு வெளியுறவுகள் தான் கூடுதலாக இருக்குது. வெளியுறவுகள் கூடுதலாக உதவி செய்கிறபடியாக தான் இந்த காளைகளை நான் இப்போவும் தயார் பண்ணி கொண்டிருக்கிறேன். திடீரெனத்தான் இந்த காளைகளை நான் தயார் பண்ணுறேன் விடுகிறதுக்காக. இந்த காளைகள் வண்டில் எல்லாம் உழுகிறது கூட கலப்பனுவாமல் எல்லாம் இருக்குது. நான் பாரம்பரிய நான் இப்பவும் இந்த முறையும் என்னுடைய நெல்காணி ஒரு காணி கொண்டு மறைச்சு உடனே மாட்டால் உழுதுதான் விதைச்சு எனக்கு நல்ல வெள்ளாண்மை அது இப்போ கதிரும் புதிருமாக கிடக்கிறது. ஆனபடியால் இதே காளைகளை கட்டி இந்த பாரம்பரிய காளைகளுக்கு உதவியாக கட்டி இந்த காளைகளை பயன்படுத்த வேணும். எத்தனையோ பேர்களுக்கு வருத்தம், இந்த காளைகளை உழ முடியாத கட்டமும் அவர்கள் காளைகளால் ஒரு பயன்படுத்த முடியாத நிலைமையில் இருக்கிறார்கள். இப்போ காளைகள், இப்போ பால் மாடு அதுகளெல்லாம் வளர்க்குறவ இந்த முறை இப்படி அதுகளுக்கு நல்ல நாள் பெருநாள் என்று ஒரு பெருநாளை கொண்டாட வேண்டும். அதை கொண்டாடினா தான் அவர்களுக்கு எல்லாம் விளங்கும். இப்போவே இந்தியாவை பொறுத்தளவில் எத்தனை காளைகள் அடக்க எத்தனையோ பேர் பொம்பளையாக்களே அந்த காளைகளை வளர்த்து காளைக்களத்தில் இறக்கிறார்கள். நான் அறிஞ்சிருக்கின்றேன். வண்டில் சவாரியோ ஏதோ நடந்து கொண்டே இருக்கிறது. அப்படியான நிலவரத்தில் இந்த காஞ்சிபுரம் வீதியில் நான் காஞ்சிபுரம் வீதி முருகானந்தம் களஞ்சியம் உரக்கடையில் தான் இருக்கிறேன். இருந்து கொண்டு தான் இந்த வேலைகளை செய்ய வேணுமென்று எனக்கு ஒரு ஆர்வம். ஏனெண்டா இந்த இப்போ வரும் கால பிள்ளைகளுக்கு கலப்பையண்டா தெரியாது, நுமண்டா தெரியாது, பண்டிலண்டா தெரியாது. அப்படியான சிறு பிள்ளைகள் இந்த பள்ளியில் படிக்கிறவைக்கு எல்லாம் பாடங்கள் கேள்விகளில் வந்தால் அவர்கள் எழுதுறதுக்கு மாடண்டா என்னென்னு தெரியாது. இப்போ மாடை அவர்கள் உயிரோடு பார்த்தால் அவர்களுக்கு விளங்கும். அவன் சின்ன பிள்ளைகளுக்கு கலப்பயிர் என்னென்று உழவன் உழவன் என்றபடியால் உழவனுக்கும் இதே நன்றியில் வணக்கம்தான். அவன் உழுவுறவன், அவன் இல்லாமல் மாடுழுமா? அவனும் உழவ அவனுக்கும் ஒரு நன்றி. இந்த காளைகள் வச்சிருக்கிறவர்களுக்கு நன்றி. ஆனால் மாதகல்ல குறைவு காளைகள். இந்த காளைகளால் நான் சவாரி செய்ய வேணுமென்றது எனக்கு ஒரு ஆர்வம். ஆனால் சவாரி செய்த எந்த இடத்துக்கு போனாலும் எங்களுக்கு வெளியுறவுகள் உதவி செய்யும். உதவி செய்தால் எனக்கு அந்த ஆர்வம் பொறுக்கும். நான் போய் இயலாத நான் நான் போய் அதில் இரு மோசையா அதில் இரண்டு சொல்லுவார். நான் என்னுடைய சவாரியில் முருகானந்த ராஜாவென்று தான் பேர். ஏனென்றால் நான் முருகனை வழிபாடுறது கூட அவற்றை பேரை வச்சு தான் இந்த களத்தில் இறங்குறது. இந்த களத்தில் இறங்குற போது எனக்கு நம்பிக்கை இருக்கும். எத்தனையோ காளைகள் இந்த வன்னி இந்த மாதகல் எத்தனையோ இடத்துல ஓடி கழிச்சு விட்ட போதும் அந்த காளைகளை வேண்டி முன்னேற்றம் செய்து நான் அதுகளை பதக்கங்கள் எடுத்து சாம்பியன் எடுத்து எல்லாம் செய்தேன். எனக்கு உதவியாக சுண்ணாத்தில் ஒரு லொரி பிரபாவன்று சொல்லி அவற்றை லொரி தான் எனக்கு வாரது ஏற்றுறது எல்லாம் செய்கிறது. உதவிக்கு விழானை சேர்ந்த சிவா, மற்றது மேரசங்குழலை சேர்ந்த ஜாசன், இப்படியான ஆக்கள், உயரப்பிலத்தில் ராசன், இப்படியான ஆக்கள் எல்லாம் வந்து எனக்கு உதவிக்கு வருவார்கள். நான் இயலாமல் இருந்தாலும் அவர்கள் கொண்டே சவாரிகள் விட்டு பிரைஸ் எடுத்து கொண்டு வந்தவர்கள் இனியும் வருவார்கள் என்று எனக்கு ஒரு நம்பிக்கை. ஆனால் என்னால் இயலாது, இயலாட்டியும் நான் இந்த சவாரியை செய்து முடிக்க போகணும். எல்லா தடவைகளும் சவாரி ஓடினா நான் ஒரு தடவையும் தவற விடுறேன் இல்லை. எல்லா தடவைக்கும் நான் சவாரியை ஓடுவேன். மன்னாரில் ஓடி போட்டு விஸ்வமடுவில் விடுவேன், அல்லது மட்டுப்பாடில் விடுவேன், ரெண்டாம் நாளும் விடுவேன். விட்டு உஷாராக தான் இருந்தேன். எனக்கு எந்த வெறியன் மாட்டை பூட்டி ஏறுறதுக்கும் ஒரு சினையில் இருந்தவன் குமணன் என்று அவரும் காலமாகிவிட்டார். அவர் இருக்கிற போது எனக்கு எந்த மாடு வெறியன் என்றாலும் கைத்தை பறிச்சு ஏறுவான். அப்படியான நிலவரங்கள் இப்படியான காளைகளுக்கு இப்படி செய்ய வேணும். இந்த ஊரில் மேலும் மேலும் வளர்ந்து இந்த காளைகளை பார சிறார்கள் செய்து இதை ப பயன்படுத்தி வந்தால் அவை உடம்புகள் சுவாத்தியமாக இருக்கும். இந்த பூமாதேவிக்கும் மனம் பொறுக்கும். இல்லைன்னா அவள் பொறுக்க மாட்டாள். இப்பயே பாருங்க, ஒரு பொருளை பார்க்கறது வேண்ட போறோம்டா அது இங்கே விலை கூடவன் விலை கூட வந்துட்டு அங்கால போவார்கள். அங்கால போனாலும் மூட்டை சைக்கிள் ஓடி போய்த்தான் அங்கால வேண்ட வேணும். இங்கே எத்தனை பேர் கடைகள் வச்சுக்கிறார்கள், மரக்கறி கடைகள் அதுகள் இதுகள் எல்லாம் இருந்த போது இவர் இங்கே வேண்ட முடியாமல் பண்டு திருப்புக்கு அங்கே இங்கே அந்த போய் அதை வேண்டி தண்டு வாரத்தில் பார்க்க இங்கே ஊரில் இருக்கிறவன் உழைக்க வேணும் என்ற இது இல்லை. ஊரில் இருக்கிறவன் நான் மிருகத்துக்கும் வைத்தியம் பார்க்கறது கூட மிருக பிரச்சனை என்றால் மாடுகள் ஆடுகள் குட்டிகள் போடாமலோ இதுகள் போடாமலோ மடி வீக்கங்கள் அதுகள் இதுகள் என்று வந்தால் இங்கே தான் வருவார்கள். ஆனால் எங்களுக்கு அந்த நேரம்தான் வருவார்கள். மற்றும்படி இங்கே அவர் இதை செய்கிறார் தண்டனார் என்ற ஊட்டியில இல்லை.
அப்படியான போதும் எனக்கு அளவெட்டியிலையோ இல்லை மன்னாரோ பட்டுக்கோட்டையோ எந்த இடத்திலும் எனக்கு முன்னுக்கு வருவார்கள். ஏனென்று சொன்னால் நான் அவங்கள அப்படித்தான் அவையால இருக்கிறதும் அப்படியே தான் பழகிறதும். பழகிற போதும் அவங்க எனக்கு மறப்பு தெரிவதில்லை. எப்படியோ எத்தனையோ பேர் இந்த பழகி தண்டு போட்டு இப்போ வெளிநாட்டுக்கு போட்டாங்க. இப்போ இருக்கிற சிறார்களோட தான் இது பழக்கி செய்ய போகிறோம். செய்கிற போதும் எல்லாம் பழகி வாரதண்டு இல்லை. சாகிறதும் இதில் தான், இதன்றதும் இதில் தான் என்ற நம்பிக்கையும் எனக்கு தெரியும். துணிவு எல்லாம் இருக்கு. எத்தனையோ இடத்து டிரைவர்மாரெல்லாம் எனக்கு வந்து ஓடி இறங்கி போய் எல்லாம் சாம்பியன் எடுத்து தந்தாக்கள். அப்படியான நிலவரத்தில் நான் இப்பவும் இந்த காஞ்சிபுரம் வீதி மாதகல் முருகானந்தராஜா உரக்களஞ்சியத்தில் தான் இந்த பொங்கல் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறேன். இந்த பொங்கல் விழாவை வருஷம் வருஷம் மேலும் மேலும் நான் இந்த பொங்கல் விழாவை செய்ய வேணுமென்றது எனக்கு ஒரு பிடிவாது. ஆனால் இப்போ த இந்த இந்த பொங்கல் விழாவுக்கு மற்ற நாள் என்னுடைய ஊரில் சவாரி வைக்கலாம். ஆனால் அந்த தரவையில் வைக்கலாம். ஏனென்றால் ஈரம் சேரா அதாக இருக்க முறையால் எனக்கு நான் வைக்க வேணுமென்ற ஒரு ஆசை. அது எனக்கு காஞ்சா பிறகு சித்திர வருஷத்தோட பார்ப்போம். எல்லா இதுக்கும் எல்லா இந்த பொங்கலுக்கு வந்த வெளி உறவுகள் எனக்கு சொந்த உறவு இல்லாட்டியும் வெளி உறவுகள் உதவி கூட. அதனால அதுகளுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கொண்டு எனக்கு இந்த எல்லாமே
Mathagal media, Mathagal media.
Media Mathagal மீடியத்தில் இருந்து பேட்டி எடுக்க ஒரு தம்பி வந்து இங்கே என்னட்ட விவரமாக அவருக்கு சொல்லி கிடக்க அவர் ஊர் ஊரா எல்லாம் அவர் இப்படியே மேலும் மேலும் இந்த காளைகளை கட்டி பயன்படுத்த வேணுமென்று நான் எல்லாருக்கும் இதை உதவியாளராக சொல்லுகிறேன். ஆனால் நான் எந்த இரண்டாலும் யோசிக்க மாட்டேன், பின்முன் யோசிக்க மாட்டேன், எல்லாம் செய்வேன். எனக்கு எனக்கு கண்ணகி அம்பாள் துணை இருக்கிற போது ஆர் எத்தனையோ பேர் எனக்கு எதிராக இருந்தாலும் அவர்களை அவளே தண்டிப்பாள் என்றது எனக்கு நம்பிக்கை. மெத்தாப்பள்ளியிலிருந்தே அவள் வருவாள், என்னோட தினத்துக்குத்தான் பாரவள். அந்த தினத்துல வந்து அவள் எனக்கு எல்லாம் செய்து தருவாள். நம்பிக்கை இருக்கு. எனக்கு என்ன வருத்தம் வந்தாலும் இந்த அவளுடைய துணையோடு நான் செய்ய வேணும். எனது உறவுகளும் வெளியூர்ல இருந்தாலும் அவர்களும் நல்லா இருக்க வேணுமென்றது எனக்கு ஒரு பிடிவாதமான குணம். என்ற பிள்ளைகள் எனக்கு இதன்னாட்டியும் இந்த பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நல்லா வாழ வேணும், நல்லா இதென்ன வேணும்ன்றது எனக்கு எத்தனையோ பேர்
என்ன சாப்பிட?
இங்கே வெளியுறவுகள் உள்ளுறவு உள்ளுறவுகள் இருந்தாலும் எத்தனையோ பேர் நான் கேட்டாலும் பணம் உதவி. இப்பவும் ஒரு சிநேகிதன் தான் இந்த பண உதவி செய்தான், காளைகளை கட்டி நீ விடு. ஆனால் ஒருதன் ஒரு ஒருதான் கேட்டான், நீ இயலாத முறையில் இதுகளை என்னத்துக்கு இது உனக்கான்? நான் சொன்னேன், இதுகள் நான் இதுக்கு இந்த பாரம்பரிய விளையாட்டை விட மாட்டேன். இந்த பாரம்பரிய விளையாட்டில் வெற்றி பெற வேணும் என்று எனக்கு ஒரு ஆர்வம். அந்த ஆர்வத்துக்காகத்தான் நான் இந்த பட்டி பொங்கல் நான் வருஷம் வருஷம் பட்டி பட்டி மாடு இருக்கேன், பட்டி பரம்பரையா இருந்தோம். என்னுடைய தாத்தான்ற தாமியன் தம்பி எல்லாம் ஆட்டுப்பட்டி மாட்டுப்பட்டி பெஞ்சிருந்த அவையோட எனக்கு அனுபவம். எந்த காளைகளும் செய்கிறதுக்கோ இதன்னத்துக்கோ நான் சிறு கண்டுகள் எத்தனை பேர்கிட்ட இந்த ஊர்ல கண்டுகள் வேண்டி பழக்கி எத்தனையோ பேருக்கு இங்க ஊரிலேயே வித்திருக்கிறேன். ஊரிலேயே வித்து அதுகள் பெரிய சாம்பியன்களை எடுத்துத்தான் போனதுகள். அப்படியான காரணத்தினால நான் மீண்டும் என்னால் இயலாது இந்த பிரசாதங்களை எல்லாருக்கும் பங்கிட போகணும்.
நான் போனா
லேட்டாக போன அந்த பிள்ளைகள் பார்த்து இருக்கிறவர்கள் சின்னஞ்சிறார்கள், அவை இதுகள் சாப்பிட வேணும், இதை புசிக்க வேணும். இதை ஆற்ற இந்த அமுதங்கள் என்று கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள் இப்படி இன்னாச்சி என்று சொல்லி தேப்பந்தா சொன்னால் அவர்கள் சந்தோஷப்படும். அவர் கட்டியிருக்கிறார் ஒரு மாடன்னு கேட்குங்க. அப்படி வந்து பார்த்து இந்த இதுகளை மேலும் மேலும் செய்ய வேணும், கொள்ள வேணும். என்னடா கலப்ப நுவாம் இருக்கு. ஆனா இங்கே ஒரு தரம் உதவிக்கோ கேட்கறதுக்கோ வரமாட்டார்கள். கொண்டே உழுது தாங்கள் எல்லாம் செய்யலாம். ஆனா நான் உதவி கொடுப்பேன். இந்த இந்த முருகானந்தம் களஞ்சியத்தால விவசாய முருகானந்தத்தால எல்லாம் கொடுப்பேன். ஏன்னு சொன்னா அதை கொண்டே உழ போகணும், காளைகளை தோட்டத்தில் இறக்க போகணும், கொள்ள வேணும்ன்றது நான் இந்த சிற்றுரையை முடிச்சு கொண்டு எல்லாருக்கும் பிரசாதம் வழங்க வேணும். வணக்கம், வணக்கம்.